ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் இப்போதைக்குன்னு ஒரு super mom அப்படிங்கிற ஒரு சவுதி லேடியை பற்றி தான் அதிகமாக பேச்சு பொருளாக இருக்கு. அவங்க வந்து சவுதி அரேபியை வியக்கக்கூட அளவுக்கு அவங்க ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி அவங்க என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறத வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. பொதுவாக பெண்கள் வந்து கல் திருமணத்துக்கு முன்னாடி அதிகமாக படிப்பில் ஆர்வம் இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி, குழந்தைகள், கணவன், குழந்தைகள் ஆயிருச்சு அப்படின்னா அவங்க அதிலேயே அவங்க அதிக அளவு பெண்கள் வந்து பிஸி ஆயிடுறாங்க. பொதுவாக சவுதி அரேபியாவில் பொறுத்தா நீங்கள் சவுதியில் அனுபவம் எல்லாருக்குமே தெரியும், அவங்க ஷாப்பிங் போகிறது இந்த மாதிரி இதெல்லாம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் வந்து தன்னோட குறிக்கோளை வந்து சாதிச்சே தீரணும்னு சொல்லி சாதிச்சிருக்காங்க. அவங்க பேர் ஹம்தா அல் ருவைலி. அவங்களுக்கு நாற்பது வயசு. அவங்களுக்கு திருமணமாகி பத்தொம்போது பிள்ளைங்க இருக்கு. அவங்களுக்கு அவங்களுக்கு பத்து ஆண்களும் ஒன்பது பெண் பிள்ளைகளும் அவங்களுக்கு இருக்கு. மொத்தம் பத்தொன்பது பிள்ளைங்களை அவங்க கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. சிறு வயதிலிருந்தே முனைவர் பட்டம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது டாக்டர் டிகிரி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வம். ஆனா அவங்க குடும்பம் அவங்களை விரைவில் திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. இருந்தாலும் தன்னோட குறிக்கோள் நிவர்த்தி செய்யணுங்கிற ஒரே எண்ணத்துல அவங்க பத்தொன்பது பிள்ளைக்கு தாய்களா இருந்தாலும் அவங்க இன்னைக்கு படிச்சு அந்த டாக்டரேட் பட்டத்தையும் வாங்கிட்டாங்க. அவங்கள ஒரு ஒரு தனியார் தொலைக்காட்சி சவுதி அரேபியாவில் அவர் இன்டர்வியூ எடுக்க போய்க்கால தான் இப்போ அந்த விஷயம் வந்து நாடு முழுவதும் பரவலான எல்லாருமே அந்த பெண்ணை ஆச்சரியமா பார்க்குறாங்க. பத்தொன்பது பிள்ளைக்கு தாய் எப்படி படிச்சு ஆளாக முடியும்னு அவங்கள்ட்ட அந்த இன்டர்வியூ எடுக்கையில் அவங்க சொன்ன ஒரே இது, நான் பத்தொன்பது பிள்ளைகளும் எந்த ஒரு வேலை வேலைக்கு ஆள் இல்லாமல் நான் தான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டேன், அவங்களுக்கு வேணுங்கிற பணிவிடையை செய்வேன், அதுக்கு என்னோட குறிக்கோளும் என்னோட நம்பிக்கையும் நான் பித்த நான் போட்ட ஒரு டைம் டேபிள் தான் அதுக்கு ரீசன். பகலில் முழுவதும் என் கணவரையும் என் குழந்தைகளையும் பார்த்து அவங்களுக்கு வேணுங்கிற பணிவிடையை செஞ்சதுக்கு அப்புறம் இரவு நேரங்களில் எனக்கான குறிக்கோளை நிவர்த்தி செய்து நான் எடுத்து படித்தேன். அதோட பிரதிபலன் தான் இன்னைக்கு நான் நாற்பத்தஞ்சாவது வயசுல வந்து என்னோட டாக்டரேட் பட்டத்தை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து இப்போ சவுதி பெண்களுக்கு இவங்க ஒரு முன்னோ முன்னோடியா இருக்காங்க. அதனால இவங்களை இப்போ எல்லாருமே super mom அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியாவில் கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கங்களேன், அந்த அளவுக்கு அவங்க சாதிச்சுட்டு வராங்க. சவுதி அரேபியா பொதுவாகவே எல்லா விதத்திலையும் மாறிக்கிட்டே வருது. இன்ஷா அல்லாஹ் அடுத்து இது போல அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறந்துடாம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.